கொண்டிருக்கின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர், மக்கள் மன்றத்தின் ஒருங்கிணைப்பாளர் தோழர் அக்கா மகேஷ் அவர்களுக்கும், கட்சியின் இயக்க பணிகளில் நம்மை எழுச்சியோடு வழிநடத்தி கொண்டிருக்கின்ற வழக்கறிஞரணியுடைய மாநில செயலாளர் போராளி அண்ணன் பார்வேந்தன் அவர்களுக்கும், தோழமை அமைப்பினர் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பட்டா எங்கே இடம் இல்லை என்கின்ற முழக்கத்தோடு இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அடுத்த மாதம் நாடு சுதந்திரம் பெற்று 78வது சுதந்திர நாளை கொண்டாட இருக்கின்றது இந்திய சமூகம். இப்படி 78 ஆண்டுகள் விடுதலை பெற்ற இந்த நிலையில்தான் இந்த மண்ணின் பூர்வகுடி மக்கள், உழைக்கும் மக்கள் இருக்க இடம் கேட்டு, பட்டா கேட்டு வீதியில் இறங்கி போராடி கொண்டிருக்கின்ற அவல நிலை இந்த நிலை. மாவட்ட ஆட்சியர் என்பவர் வலுத்தவர்களுக்கு மட்டுமல்ல, வலிமையானவர்களுக்கு மட்டுமல்ல, எளியவர்களுக்கும் மாவட்ட ஆட்சியர் அவர்தான். இந்த எளிய மக்கள் தன்னுடைய வாழ்நாளை கழனிகளிலும் கூலி வேலை செய்து பிழைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த எளிய மக்களுக்கு மாவட்ட ஆட்சியர் இந்த கோரிக்கையை ஏற்று உடனடியாக இதை சரி செய்ய வேண்டும். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர், நமக்கு முன் பேசிய தோழர்கள் சொன்னது போலவே, காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் எளிய மக்களுக்கு விரோதமாக, எளிய மக்களுக்கு துரோகமாக தலித் விரோத செயல்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார் தொடர்ச்சியாக. குறிப்பாக வையாவூர் காலனி, சமீபத்தில் கடந்த வாரத்தில் வையாவூர் காலனி மக்கள் அவர்கள் குடிக்கின்ற குடிநீரில் மாசு கலந்து, கழிவு நீர் கலந்து 2 பேர் உயிரிழந்தனர். 36 நபர்கள் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்றனர். ஆட்சியரை சந்திப்பதற்காக நாங்கள் அனைவரும் சென்றோம். ஆட்சியரை சந்திக்கின்றோம். அம்மா, இது போன்ற நிலவரம் குறிப்பாக தலித் மக்கள் வாழ்கின்ற காலனி பகுதிகளில் மட்டும் ஏற்படுகின்றது. அதை சொல்லிவிட்டு நான் கூடுதலாக ஒன்று சொன்னேன். அம்மா, நீங்கள் இந்த விடயத்தை மிக நுட்பமாக நீங்கள் ஆய்வு செய்யுங்கள், விசாரியுங்கள். இது வன்கொடுமை, இது தலித் விரோத செயல். இது அந்த ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் பாமகவில் இருந்து விலகி திமுகவுக்கு சென்றிருக்கின்றார். இந்த மக்கள் ஊராட்சி மன்ற தலைவரிடம் சொல்லுகிறார்கள். ஊராட்சி மன்ற தலைவரிடத்தில் மக்கள் சொல்லுகின்ற போது அனைவருக்கும் வயிற்றுப்போக்காக இருக்கிறது, பேதியாகிறது, வாந்தி வருகிறது, நீங்கள் உடனடியாக இங்க வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஊராட்சி மன்ற தலைவர் சொல்லுகிறார், நீங்கள் நேற்று மாட்டுக்கறி சாப்பிட்டு இருப்பீர்கள், அதனால் உங்களுக்கு இந்த வயிற்றுப்போக்கு ஏற்பட்டிருக்கலாம் என்று அந்த ஊராட்சி மன்ற தலைவர் சொல்லுகிறார். இதெல்லாம் நாம் மாவட்ட ஆட்சியரிடத்தில் சொல்லுகின்றோம். நம்ம இந்த கருத்தை சொன்னோன்னே அந்த அம்மா சிரிக்கிறாங்க. இது நாம் சொல்லுவதை ஏற்றுக்கொள்ள மனநிலை கூட மாவட்ட ஆட்சியர் இல்லை என்பதால் இதை சொல்லுகின்றோம். அடுத்து கழிவு நீர் உரிமையாளர்கள் என்று இங்கே காஞ்சிபுரம் மாநகரில் கழிவு நீரை எடுக்கின்ற வாகனங்கள் இருக்கின்றன. இந்த கழிவு நீரை எடுத்து கொண்டு போய் நத்தப்பேட்டை ஏரி பக்கத்தில் இருக்கின்ற அந்த கழிவுநீர் தேக்க தொட்டியிலே கொட்ட வேண்டும்.
கழிவுநீர் இந்த உரிமையாளர்கள் லாரி வைத்துக் கொண்டு உரிமை அனைவருமே தலித்துகள், பெரும்பாலான தலித்துகள். கிட்டத்தட்ட 23 வாகனங்கள் இருக்கின்ற 23 வாகனங்களில் மூவர் வீதம் என்று செயல்பட்டால் பார்த்தால் கூட நூற்றுக்கணக்கானோர் இதிலே பணிபுரிகிறார்கள். நூற்றுக்கணக்கானோர் குடும்பம் இதனால் பாதிக்கப்படுகிறது. இந்த கழிவு நீரை எடுத்துக்கொண்டு போய் காஞ்சிபுரத்தில் இருக்கிற அந்த நத்தப்பேட்டை ஏரியில கொட்டணும். அதை கொட்டுவதற்கு வழியை இதுவரை விட்டதில்லை. கடந்த 3 ஆண்டுகளாக மாவட்ட ஆட்சியரை சந்திக்கிறோம், மாநகராட்சி ஆணையரை சந்திக்கிறோம், RTO, DRO, mayor, துணை மேயர் யாருமே இதற்கு செவி சாய்ப்பதில்லை. இப்ப மீண்டும் அந்த பிரச்சனை அங்கே அந்த கழிவுநீர் வண்டி செல்லுவதற்கு நத்தப்பேட்டை ஏரி அந்த கேட்டு போட்டிருப்ப கேட்டை இப்ப மூடி வச்சிருக்கிறார். இப்படி தொடர்ச்சியாக இந்த மாவட்ட ஆட்சியர் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். கோவிந்தவாடி அகரம், கோவிந்தவாடி அகரத்திலே தலித் மக்களின் கல்வி உரிமை பறிபோகிறது என்று ஒரு பள்ளிக்கூடம் தலித் மக்கள் வாழ்கின்ற கால மாவட்ட ஆட்சியரின் மெத்தனத்தால் அந்த திட்டம் அந்த பள்ளிக்கூடம் கட்ட வேண்டிய வேடம் இப்ப மாற்றப்பட்டிருப்பதாக சொல்றாங்க. நாங்க திரும்பவும் அதிலே ஈடுபட்டு மாவட்ட செயலாளர் அண்ணன் தீவா எழிலரசு, ஐயா பாசறை செல்வராஜ் போன்ற மாவட்ட ஆட்சியரை சந்தித்து அந்த இடத்தை நிறுத்தி இப்ப மீண்டும் அதை கட்டணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் வலியுறுத்தி கொண்டிருக்கின்றோம். இப்படி தொடர்ச்சியாக தலித் விரோத செயல்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற மாவட்ட ஆட்சியர் முழக்கமிட்டது போன்றவே பதவி விலக வேண்டும். இவங்க வேஸ்ட். இங்க காஞ்சிபுரத்துல ஒரு செயல் கூட செயல்படுவதில்லை. பின்னாடி உட்கார முடியுதா? இப்போ அண்ணன் மகேஷ் அண்ணன் பேசும்போது சொன்னார், நாற்றம் எடுக்குது. காஞ்சிபுரம் சீரழிவே கிளை, எதுவுமே இங்க ஒழுங்காக நடைபெறவில்லை. எனவே இதற்கு பொறுப்பேற்று அந்த அம்மா பதவி விலகியாக வேண்டும். அது மட்டுமல்ல, மக்கள் மன்றம் அமைப்பானது சாதாரணமா இங்க வந்து போராடல, எல்லாமே இது பண்ணல. காஞ்சிபுரம் மண்ணில் முன்னெடுத்திருக்கின்ற போராட்டங்கள் ஏராளம். 7 தமிழர்கள் சர்வதேச அளவிலே எதிர்பார்க்கப்பட்ட 7 தமிழர்களின் விடுதலைக்காக போராடிய இயக்கம் மக்கள் மன்றம். அதனுடைய உயிர் நீத்த தோழர் செங்குடியினுடைய புறநானூற்று தாயாக அக்கா மகேஷ் அவர்கள் காஞ்சிபுரம் மண்ணில் களப்பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார். கொஞ்ச நெஞ்ச போராட்டங்கள் அல்ல. 7 8 வழி சாலை பற்றி பேசினார். 8 வழி சாலைக்கு எதிராக துண்டறிக்கை சென்ற தோழர்கள் சிறை சென்றார்கள். காஞ்சிபுரம் ரயில்வே நிலையத்திலே புரட்சியாளர் அம்பேத்கர் படத்தை அகற்றினார்கள். அதை எதிர்த்து போராடிய வழக்கில் சிறை சென்றார்கள். தன்னுடைய வாழ்நாளில் பெரும்பகுதியை சிறையிலும் போராட்டங்களின் ஊடாக கழித்துக் கொண்டிருக்கிற இயக்கம் மக்கள் மன்றம் இயக்கம். இந்த மக்கள் மன்றம் இயக்கம் முன்னெடுக்கின்ற அனைத்து போராட்டங்களிலும் விடுதலை சிறுத்தைகள் கைகோர்த்து உடன் நிற்போம், உடன் நிற்போம் என்று சொல்லி கடைசி மனிதனின் கண்களில் இருந்து கண்ணீர் மட்டுமல்ல கனலும் தெரிக்கும் என்கின்ற தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் முழக்கத்தை முன்னிறுத்தி காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியரையும் DRO அவர்களையும் வன்மையாக கண்டித்து எச்சரித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.